அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன் பேசுகிறேன். இந்த ஜாதகம் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய முயற்சியில் முன்னேறி தற்பொழுது மிக பெரிய உன்னதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் 75 வயதான அற்புதமான மனிதரை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய ஜாதகமாகும். ஜாதகத்தில் நான் முதலில் பார்க்க வேண்டியது, எந்த ஜாதகத்திலும் லக்னம் லக்னாதிபதி எந்த அளவில் வலுப்பெற்று உள்ளது, அடுத்து ராசியும் ராசிநாதனும் எந்த அளவில் வலுவுடன் உள்ளது, அடுத்ததாக நாம் பிறக்கும் பொழுது அன்றைய நட்சத்திரம் அதன் அதிபதியானவர் எந்த அளவில் பலம் பெற்று உள்ளார் என்பதை பார்க்க வேண்டும். இந்த மூன்றுமே ஒரு ஜாதகத்திற்கு பலம் சேர்ப்பவை ஆகும். இந்த ஜாதகர் காலபுருஷனுக்கு 8வது ராசியான விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறார். ராசியும் லக்னமும் ஒன்றாகவே அமைந்து லக்னத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இவருடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் சுபகிரகமான சுக்கிரனுடன் இணைந்து குரு பார்வை பெற்று தன்னுடைய இருள் தன்மை நீங்கி சுபராகவே இருக்கிறார். இவர்கள் மூவருமே ஸ்திர ராசியில் அமர்ந்து உள்ளனர். இதுவே நமக்கு ஜாதகர் எந்த முடிவையும் ஸ்திரமாக எடுக்கக்கூடியவர் என்று காட்டுகிறது. விருச்சிகம் என்பது நீர் ராசி ஆகும். அதனை ஆழமான கிணறு என்று கூறுவோம். இதுவே இவரது லக்னம் ராசியாக இருப்பதால் இவரது ஆழ்மனது சிந்தனை எது என்பதை யாராலும் கண்டுபிடிக்க இயலாது. லக்ன அதிபதி செவ்வாய் ஆகி அவரே ஆறாம் பாவ அதிபதி ஆகிறார். அந்த ஆறாம் வீட்டிற்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் மறைந்து லக்னத்தில் ஆட்சி பெறுவதால் எதிரிகளே இல்லாத நிலையை ஆட்சி பெற்ற செவ்வாய் உண்டாக்குவார். எதிரிகள் இருந்தாலும் அவர்களை சமாளிக்கும் ஆற்றலை ஜாதகருக்கு செவ்வாய் கொடுப்பார். இந்த ஜாதகத்தில் பாதக பாக்கியஸ்தான அதிபதியான சந்திரன் நீசம் பெற்று ஆட்சி பெற்ற லக்னாதிபதியால் நீச பங்கம் அடைந்துள்ளார். சந்திரன் செவ்வாய் இணைவது சந்திர மங்கள யோகமாகும். 2, 5 வீடுகளுக்கு அதிபதியான தனபூர்வ புண்ணியாதிபதி குரு பகவான் நாலாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அவர் மீது சனி செவ்வாய் கிரகங்கள் பார்வை உள்ளது. நாலாம் இடத்தில் சுபகிரகங்கள் இருந்தாலும் சனி செவ்வாய் பார்வை விழுந்ததால் இந்த ஜாதகர் தாயாரை விட்டு பிரிந்து வாழக்கூடிய சூழல் உண்டாகும்.
அதுபோல உயர்கல்வி ஸ்தானத்தின் பாவ கிரகங்கள் பார்வை உள்ளதால் ஜாதகருக்கு உயர்கல்வி பயில தடை ஏற்பட்டு இருக்கும். பூர்வீகத்தை காட்டக்கூடிய 5ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து இருப்பது இந்த ஜாதகர் பூர்வீகத்தில் வசிக்கவில்லை என்பதை காட்டுகிறது. அதுபோல கலஸ்திர ஸ்தானத்தை சனி செவ்வாய் பார்ப்பதும், ஜாதகரின் அயன சயன பாவத்தை சனி பார்ப்பதும், கலஸ்திர காரகனும் ஸ்தான அதிபதியுமான சுக்கிரன் சனியுடன் சேர்ந்து இருப்பதும் ஜாதகருக்கு கலஸ்திரம் இல்லை என காட்டுகிறது. 5ஆம் பாவ அதிபதி தனது வீட்டிற்கு 12இல் மறைவது புத்திர தடையாகும். ஆயுளை காட்டக்கூடிய 8ஆம் இடத்திற்கு லக்னாதிபதி செவ்வாயின் பார்வையும் குரு பகவான் பார்வையும் உள்ளது. ஆயுள்காரகர் சனி சுக்கிரன் இணைவிலும் குருவின் பார்வையிலும் இருப்பது ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உள்ளது என்பதை காட்டுகிறது. இந்த ஜாதகத்தில் குரு பகவான் கும்பராசியில் 21 பாகை 36 கலையில் இருக்கிறார். மகர ராசியில் 8 பாகை 24 கலையில் உள்ளார். குரு பகவான் பார்வை சிம்ம ராசி முதல் விருச்சிக ராசி வரை பரவலாகவே உள்ளது. பாகை அடிப்படையில் ராகு ஒருவரை தவிர அனைத்து கிரகங்களும் குரு பகவானின் நேரடி பார்வை பெற்று உள்ளன. 10ஆம் இடமான சிம்ம ராசி குருவின் ஒளியை பெற்று சுபகிரகமான சுக்கிரனின் இருப்பால் அதிக பலம் பெற்று இருக்கிறது. மக்கள் நாயகன் சனியும் சுபராகவே இருப்பதால் 10ஆம் இடம் பலமாக உள்ளது. இந்த ஜாதகர் 130 கோடி மக்களுக்கு அரசனாக விளங்குகிறார். ஒரு அரசனுக்கு தேவை தைரியம், வீரியம், அதிகார மனப்பாங்கு. இவை அனைத்தையும் நாம் இந்த லக்னத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். செவ்வாயின் அதிகப்படியான பலமாகப்பட்டது இந்த ஜாதகருக்கு உடல் வலு, மன வலிமை அனைத்தையுமே இந்த செவ்வாய் பகவான் லக்னத்தில் அமர்ந்து கொடுக்கிறார். தற்சமயம் இவருக்கு நடக்கக்கூடியது செவ்வாய் திசையாகவே உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் ஜாதக பலனை முழுமையாக தெரிந்து கொள்ள என்னுடைய நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் ஃபோன் நம்பர் 9842196508. இதுவரை இந்த வீடியோவை பொறுமையாக அனைவரும் கேட்டதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.